ஓம் சக்தி. இன்று ஆடி 1, அதனால் நம்ம வந்து அம்மன் பாடல், திருவிளக்கு பாடல். ஏற்றுக அம்மா தீபம், தீட்டுக வண்ண கோலம், சூட்டுக மல்லிகையாரம், போற்றுக திருமகள் பாதம். விளக்கேற்ற வாருங்கள், விளக்கேற்ற வாருங்கள், ஸ்ரீதேவி வந்தால் இங்கே வாருங்கள். ஆரத்தி காட்டி அம்மாவை வாழ்த்தி, ஆரத்தி காட்டி அம்மாவை வாழ்த்தி, வாராய் நீ லட்சுமி என்று போதூவி, தாராய் நீ செல்வம் என்று சீர்பாடி. ஏற்றுக அம்மா தீபம், தீட்டுக வண்ண கோலம், சூட்டுக மல்லிகையாரம், போற்றுக திருமகள் பாதம்.